இந்த கொஸ்டின் வந்து யாருமே கே யாராவது கேட்டாங்களா அப்படின்னா இல்லை, கேட்கல. பட் இதை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து இருப்பீங்க, வீக்லி ஒன்ஸோ இல்லை மந்த்லி ஒன்ஸோ வந்து பார்லர் போயிட்டு ஹேர் ஸ்பா பண்ணுறதோ இல்லை வந்து ஃபேஷியல் பண்ணுறதோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பண்ணுவீங்க. ஸோ அது மாசத்துல ஒரு நாளோ இல்லை வாரத்தில் ஒரு நாளோ நீங்கள் போயிட்டு பண்ணிட்டு வருவீங்க hair spa and skin care. So இதை நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. அந்த ஒரு டைம் பண்ணிட்டு வர் அந்த டைமில் நல்லாயிருக்கும், next day over hair fall ஆகுறது. அண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபேஸை வந்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கு நல்லாயிருக்கும் ஓரளவு, நெக்ஸ்ட் டே பார்க்கும்போது இன்னும் டேன் ஆகுறது, அந்த மாதிரி இந்த மாதிரி எல்லாம் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதாவது பார்லர் போயிட்டு இது பண்ணும்போது நீங்கள் என்ன தான் வந்து பார்லர் போயிட்டு வந்தாலும் சரி, இல்லை போக போகிறீங்கனாலும் சரி, என்ன பண்ணணுன்றது வந்து மெயின் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்கான ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் கண்டிப்பாக ஒரு ஒரு பீப்புளுக்குமே தேவை. ஆயில் அப்ளை பண்ணுறது, ப்ராப்பரான ஷாம்பு, அதாவது ஹார்ம்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஷாம்பு யூஸ் பண்ணாமல் ரொம்ப ஹார்ம்லெஸ் கெமிக்கல் இருக்கக்கூடிய ஷாம்பு யூஸ் பண்ணுறது. ஸ்கின் கேரில் பார்த்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ப்ராப்பரான ஆலோவேரா ஜெல்லாவது யூஸ் பண்ணுறது, கிளீன்சர், டோனர், மாய்ஸ்சரைசர் இந்த மாதிரி இன்க்ளூட் பண்ணும்போது உங்களோட ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும், ஹேருமே ஆட்டோமேட்டிக்காக மெயின்டைன் ஆகும். ஸோ இந்த மாதிரி மெயின்டைன் பண் ஆகுறதுனால நீங்கள் வந்து பார்லர் போக வேண்டிய கட்டாயம் கூட இருக்காது. ஸோ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஸ்கின் அண்ட் ஹேர் கேரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களோட ஃபேஸில் அண்ட் உங்களோட ஸ்கேல்பில் செட் ஆகுறதுக்கு ஆயிலோ, ஷாம்புவோ, க்ரீமோ, ஜெல்லோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணுறீங்க, யூஸ் பண்ண போகிறீங்கன்னா உங்கள் ஃபேஸில் செட் ஆகுறதுக்கு மே பார்த்தீங்க அப்படின்னா மெயினாக பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். உங்களோட ஏஜை பொறுத்து, உங்களோட ஸ்கின் டைப்பை பொறுத்து, உங்களோட அந்த இதை பொறுத்து, ஸ்கின்னோட அந்த தன்மையை பொறுத்து தான் பதினஞ்சுலேருந்து இருபது நாள் ஆகும். அதுக்கப்புறம் தான் அது வந்து அக்செப்ட் பண்ணி அதோட ரிசல்ட்டே வந்து உங்களுக்கு கொடுக்கவே வரும். ஸோ இப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்துட்டு ஃபே பார்லர் போயிட்டு ஃபேஷியலோ இல்லை வந்து ஹேர் ஸ்பாவோ நீங்கள் பண்ணும்போது ரிசல்ட் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். என்னன்னா அந்த ஒரு மாதத்தில் நீங்கள் உங்கள் ஃபேஸில் சேர்த்து வச்ச டர்ட்ஸு, டெட் செல்ஸு இதை மட்டும்தான் வந்து ரெடியூஸ் ஆகும். அப்படி ரெடியூஸ் பண்ணும்போது என்னென்னா அந்த டெட் செல்ஸ்லாம் போனோடனே பிரைட்டாக இருக்குது, வா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் டெய்லி வந்து ப்ராப்பரான உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது அப்படின்னா ஸ்க்ரப் ஸ்க்ரப்பிங் யூஸ் பண்ணுறதோ இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணுறது அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஃபேஸ் வந்து டெய்லி வந்து ப்ராப்பராக மெயின்டைன் ஆகும்போது இதுவாகும். அதாவது ஒரு ஸ்கின் டோன் இது இப்படி இருக்குது அப்படின்னா நான் எந்த ஸ்கின் கேருமே பண்ணாமல், ஸ்கின் கேரே பண்ணாமல், டெட் செல் ரெடியூஸ் ஆகாமல், நம்ம வெயிலில் போனால் தான் சன்டேன் ஆகும், டேன் ஆகும் அப்படின்றது இல்லை. ப்ராப்பராக ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணாமல் டெட் செல்லை ரெடியூஸ் பண்ணாமல் இருந்தாலும் டேன் ஆயிரும். ஸோ இப் இப்படி இருக்குது. நான் வந்து ப்ராப்பராக வந்து ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணுறேன் அப்படின்னா இந்த கலரில் இருக்குது. எந்த இதுவுமே பண்ணாமல் இந்த இந்த கலரில் மாறுது அப்படின்னா நம்ம டெய்லி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கின்னை நம்ம வந்து ஃபேஸ் வாஷோ இல்லை க்ரீம் ஜெல் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா இப்படியே தான் இருக்கும். ஸோ இதுதான் ஒரு மெயின் ரீசன். அதே மாதிரி ஹேருக்கும் அப்படி தான். ப்ராப்பராக ஆயில் அண்ட் ஷாம்பு நம்ம அப்ளை பண்ணி உங்களுக்கு டேண்ட்ரஃப் ஸ்கேல்பாக இல்லை வந்துட்டு நார்மல் ஸ்கேல்பாக அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதுவே போதுமானதாக இருக்கும். நீங்கள் அந்த ஒன் மந்த்லேயோ இல்லை வீக்லி ஒன்ஸோ போயிட்டு நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகணும், அங்கேயும் அதே தான் பண்ணுவாங்க. ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுவாங்க, ஆயில் மசாஜ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான். ஸோ இது இதுதான் வந்து இது என்னென்னா நிறைய பேர் வந்து பார்லர் என்னோட கஸ்டமர்ஸ் வந்து இது பண்ணுறது தான். பார்லர் போனேன், ஸோ எனக்கு வந்து நான் ப்ராப்பராக எதுவுமே ஸ்கின் கேரோ இல்லை ஹேர் கேரோ பண்ண மாட்டேன். பார்லர் போவேன், ஹேர் ஸ்பா பண்ணுவேன், ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஓவர் ஹேர் ஃபால் ஆகுது, அந்த டைமில் நல்லாயிருக்கு, அதுக்கப்புறம் ஹேர் ஃபால் ஆகுது. ஸோ மெயின் ரீசன் இதுதான். நீங்கள் டெய்லி இவ்வளோ ஓடுறோம், உழ உழைக்கிறோம், இவ்வளோ இது பண்ணுறோம், நம்ம நம்மளுக்காக ஒரு பத்து நிமிஷம் டெய்லியும் வந்துட்டு ஸ்கின் அண்ட் ஹேருக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணல அப்படின்னா வந்து வேஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். நம்ம வாழ்கிறதுலே வேஸ்ட்டு. ஏன்னா வந்து செல்ஃப் லவ் இருந்தால் தான், முதல்ல வந்து செல்ஃப் லவ் இருந்தால் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுக்கே கான்ஃபிடென்ட் வரும். அதுக்கப்புறம் தான் நம்ம நெக்ஸ்ட் நம்ம கரியரை பார்த்து இது பண்ண முடியும். நம்மளை லவ் பண்ணால் தான் நம்ம சுற்றி இருக்கிறவங்கள வந்து நம்ம ப்ராப்பராக லவ் பண்ணி பார்த்துக்க முடியும். ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு main thing. First skin care and hair கேரை வந்து ப்ராப்பராக இது பண்ணாலே பார்லருக்கு போகணுன்ற கட்டாயம் இல்லை. எதுக்கு போகணும் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு ப்ரைடல் ஆக போகிறீங்க, ப்ராப்பராக ஸ்கின் கேர் பண்ணாலும் கொஞ்சம் எனக்கு இதுவாக இருக்கணும் அப்படின்றது. அண்ட் ட்ரீட்மெண்ட் மாதிரியே இருக்கும் பார்லர்லேயே. இப்போ டேண்ட்ரஃப் இருக்குது, ஹை ஹெவியாக டேண்ட்ரஃப் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ப்ராடக்ட் யூஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு முன்னாடி அந்த டேண்ட்ரஃப்லாம் ரெடியூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஷாம்பு ஆயிலோ யூஸ் பண்ணும்போது ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இது பண்ணுறீங்கன்னா அப்போ நீங்கள் போகலாம். அண்ட் வந்து பெடிக்யூர் மெனிக்யூர், ஸோ இதுவுமே நம்ம வீட்டிலே பண்ணலாம். பட் அதை நம்ம வந்து டெய்லி கேர் பண்ணுவோமானா கிடையாது. வெடிப்பு வந்தால் தான் அதுக்கு நம்ம க்ரீம் வாங்கி போடுவோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு போகலாம். But skin care hair care இன்டேக்குமே ரொம்ப முக்கியம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம ஒரு மாதத்தில் ஒரு நாள் மட்டும் போயிட்டு பெயிண்ட் அடிச்சுட்டோ இது நோ வே. ஸோ இன்டேக்குமே ரொம்ப நல்லா எடுத்துக்கணும். ஸ்கின் அண்ட் ஹேரை பொறுத்த வரைக்கும் இன்டேக்கும் நம்ம நல்லா எடுத்துக்கணும். அண்ட் நம்ம மனசும் வந்து ரொம்ப பியூரிட்டியாக இருக்கணும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அண்ட் நல்லா சாப்பிட்டு மனசும் ரொம்ப ஹெல்த்தியாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளுக்கு நம்ம பாடி ஒத்துழைச்சா மட்டும்தான் ஃபேஸும் சரி ஹே ஹேர் கேர்லேயும் சரி நம்ம பெட்டராக இது பண்ண முடியும். ஸோ எப்பயுமே வந்து பாசிட்டிவாக இருங்க அண்டு ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருங்க. என்ன கஷ்டம் வந்தாலும் ரெண்டு நாள் அதுவாகவே சரியாக போயிடும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராப்பரான ஸ்கின் கேர் அவுட் சைட்லேயும் நம்ம எடுத்துக்கணும், இன்சைடாகவும் நம்ம வந்து இன்டேக்கும் எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து மறந்துடாதீங்க. மெயினாக நான் சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, ரொம்ப வளவலன்ட்டு பேசிட்டு இல்லாமல் ஸ்கின் கேருன்றது நீங்கள் ஸ்கின் அண்ட் ஹேர் கேருன்றது ரெகுலராக பண்ணினாலே போதுமானது, உங்களுக்கு பெட்டர் ரிசல்ட் இருக்கும். சூஸ் பண்ணுற ப்ராடக்ட் எப்பயுமே நேச்சுரல் ப்ராடக்டாக சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ எனிவே அட்லீஸ்ட் இதில் ஒரு சில பேருக்காவது இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கும். நீங்கள் பார்லர் போயிட்டு இதை மாதிரி அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ரெண்டு மூணு பேர் என்னோடய கஸ்டமர் வந்து கேட்டீங்கன்னு நினைக்கிறேன், ஒழுங்காக வந்து கமெண்ட் பண்ணுறீங்க. எனிவே நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது அண்ட் வ்ளாகுமே போடுவேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, என்னோடய அபவுட்டில் வந்துட்டு நான் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் நீங்கள் நீட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு தரேன். நிறைய பேர் வந்து இதை பற்றி வீடியோ போடுறதுக்கு கமெண்ட் பண்ணுறதுக்கு இது பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் இன்ஸ்டாகிராமில் கூட எனக்கு பர்சனலாக டெக்ஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். Thank you so much.